நாய், வெறிநாய், செந்நாய் இந்த மூன்று விலங்குகளை பற்றியும் இந்த மூன்று விலங்குகளின் குணங்களை ஒத்த மனிதர்களை பற்றியும் தான் இன்றைய முதல் வாசகத்திலிருந்து நாம் தியானித்து கற்றுக்கொள்ளப் போகின்றோம். முதலாவதாக நாய், வீட்டில் வளர்க்கக்கூடிய நன்றியுள்ள விலங்கு. எஜமானர் யாருக்காவது ஏதாவது ஒன்று நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக எஜமானரை அவ்வளவு பத்திரமாக காவல் காக்கக்கூடியதுதான் நாய். மிகுந்த நன்றி குணம் கொண்டது, நேர்மையானது. இந்த குணம் கொண்ட மனிதர்கள் யார் என்று கேட்டால் இன்றைய முதல் வாசகத்தில் வருகின்ற நாபோத்து என்ற ஒரு விவசாயி. அவர் கடவுளுக்கும் தன் பரம்பரையாளர்களுக்கும் மிகுந்த நேர்மையாளராகவும் விசுவாசமாகவும் இருக்கின்றார். அதே போன்றுதான் ஆகாபும் விசுவாசத்தோடு தான் தொடக்கத்தில் இருந்தார். அவர் ஒரு அரசர். அடுத்ததாக வெறி நாய். நல்ல நாய்தான் சில கிருமிகளின் தாக்குதலால், ராபிஸ் என்ற கிருமியின் தாக்குதலால் வெறி நாயாக மாறிப்போகின்றது. அப்படி வெறி நாயாக மாறிப்போகின்ற பொழுது அது எல்லோரையும் கடிக்கக்கூடியது. தன் எஜமானரை கூட கடிக்கக்கூடிய குணத்தை கொண்டதுதான். ஆனால் அது கடித்துவிட்டு விட்டுவிடும். அப்படி விட்டுவிட்டால் அதற்கு பிற்பாடு அந்த நாய்க்கு மருத்துவம் கொடுத்து அந்த நாயை குணப்படுத்த சில நேரங்களில் முடியலாம், சில நேரங்களில் முடியாமல் போகலாம். இதுதான் வெறிநாயின் குணம். இப்பேற்பட்ட மனிதர்கள் யார்? இங்கு முதல் வாசகத்தில் காணப்படுகின்ற ஆகாப் அரசன். நல்ல நாயாக விசுவாசத்தோடு இருந்த அரசன் என்னவாகின்றான்? நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை பார்த்த பிற்பாடு வெறி ஏறி விடுகிறது. அவனுக்கு சொத்து ஆசை, பணத்தாசை வெறி ஏறி போய் நாபோத்திடம் சென்று கேட்கின்றான். நாபோத்து கொடுக்காத பொழுது அங்கிருந்து கோப வெறியோடும் ஆத்திரத்தோடும் அவன் செல்கின்றான் என்பது நேற்றைய முதல் வாசகத்தில் நாம் கண்ட ஒரு செய்தி. ஆகவே அவன் வெறி நாயாக மாறிப்போனான். மூன்றாவதாக செந்நாய். இது நம் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் அல்ல, நாய்கள் இனத்தில் ஒரு வகை. இந்த செந்நாய் கூட்டமாக வாழும், மிகவும் கொடூரமான குணம் கொண்டது. சிங்கம் புலியிடமிருந்து கூட தப்பித்து விடலாம், செந்நாய் கூட்டத்திடமிருந்து தப்பிக்கவே முடியாது. ஏனென்று கேட்டால், ஒரு விலங்கு சிக்கிவிட்டால் அது மனிதர்களானாலும் கூட உயிரோடேயே சதைகளை பீத்து தின்னக்கூடிய கொடூர குணம் கொண்டதுதான் இந்த செந்நாய் கூட்டம். ஆக மனிதாபிமானம் என்று ஒன்றுமே அதற்கு இருக்க போவதே இல்லை. இப்பேற்பட்ட குணம் கொண்டவர் யார் என்று கேட்டால் ஆகாபின் மனைவியாகிய ஜெசபேல், சிறிது நேரம் கழித்து ஆகாபும் அப்படி ஆகிவிடுகின்றான். ஏனென்று கேட்டால், நாபோத்தின் திராட்சை தோட்டத்திற்காக வேண்டி அவரது உயிரை பறித்து செந்நாயாக மாறி அந்த சொத்தை அபகரித்து கொண்டார். அன்பார்ந்தவர்களே, எந்த காலகட்டத்திலும் கடவுள் நாய்கள் குணத்தை கொண்டவர்களுக்கு விசுவாசம் காட்டுவார், அவர்களை பேணி வளர்ப்பார். அதுவே அந்த நாய் வெறிநாயாக மாறி போகும்பொழுது கடுமையான தண்டனைகளை கொடுப்பார். ஆனால் செந்நாய் கூட்டத்திற்கு அழித்து ஒழித்து விடுவார். அதுதான் ஜெசபேலுக்கும் ஆகாபுக்கும் நடந்தது. ஒரு காலம் கடவுளுக்கு நன்றியுள்ள நாய்களாக மட்டுமே இருப்பேன் ஒழிய வெறி கொண்டவர்களாகவோ முற்றிலுமாக செந்நாய் கூட்டமாகவோ மாற வேண்டாம்.